அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஹாய் my YouTube family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ரெசிபி வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வித் பூரிங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி பண்ணிடலாம் ஹோட்டல் ஸ்டைலில். நம்ம செட்டியார் வீட்டு உருளைக்கிழங்கு பொரியலுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு மீடியம் சைஸாக பாருங்கள், இவ்வளோ இந்த சைஸில் வந்து கட் பண்ணி குக்கரில் போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5-6 விசில் விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், 5-6 விசில் ஆயிடுச்சு. நல்லா வடிகட்டிக்கோங்க, சூடாக இருக்கும். வடிகட்டின பின்னாடி பச்சை தண்ணி கொஞ்சம் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு வந்து பாருங்கள் எவ்வளோ மாவாக வெந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருக்கணும். நல்லா வந்து உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா. இது ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள். அப்புறமா ஒரு பேன் எடுத்து அடுப்பு ஆன் பண்ணி 2 பெரிய ஸ்பூனில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போடுங்க. அப்புறமா கருவேப்பிலை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையும் கடுகையும் நல்லா வந்து எண்ணெயில் வறுத்துடுங்க. நல்லா அந்த வந்து கடுகு பச்சை வாசனையும் அந்த கருவேப்பிலை நல்லா வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணிட்ட பின்னாடி வெங்காயம் போடுங்க. வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து ஒரு 4 எடுத்து போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 4 மீடியம் சைஸ் வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வந்து பிங்கிஷாக வதக்கிக்கோங்க. இந்த சமயத்தில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க. சீரகம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 பிஞ்ச் போடுங்க. 2 சிட்டிக்கு சீரகம் போடுங்க. இது ஆப்ஷனுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சீரகம் போடலாம், இல்லைன்னா போடலைன்னா கூட ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் சூப்பராக வரும். ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா வந்து ஒரு 7 போட்டிருக்கேன், பாதி பாதியாக கட் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், பொடியாகவும் கட் பண்ணி போடலாம், அப்படியே முழுசாகவும் நம்ம போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய விருப்பம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 2 கட் பண்ணி போடுங்க. நல்லா இந்த இதிலே வந்து வெங்காயத்தில் நல்லா வதக்கிடுங்க. நல்லா தக்காளி வதங்கினதும் உப்பு கொஞ்சம் போட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உப்பு வந்து கொஞ்சம் இது பண்ணி உப்பு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீக்கிரமாக ரெடி ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி. நீங்கள் பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணி இட்லிக்கு தோசைக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசிச்சு அந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த உருளைக்கிழங்கு பொரியல் வந்துங்க பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. நம்ம ஹோட்டல் ஸ்டைலே பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்கோம். இப்படியும் நீங்கள் கொடுக்கலாம், சர்வ் பண்ணலாம். இன்னொரு ட்ரிக் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஜூஸியாக வரும் நம்ம உருளைக்கிழங்கு பொரியல். இப்போ கொத்தமல்லி நீங்கள் ஆட் பண்ண பின்னாடி நல்லா கழுவி பொடியை கட் பண்ணி கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ண பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே எல்லாம் வந்து நீங்கள் வதக்குங்க. ஒரு தட்டில் தண்ணி போட்டிருக்கோம். இது வந்துங்க கடல மாவுங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கடல மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கரைச்சிக்கோங்க, கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு உருளைக்கிழங்கு பொரியலில் போடுங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. தண்ணி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. நல்லா நம்ம பொரியல் சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் வருங்க. இப்படி நீங்கள் செஞ்சு அசத்துங்க, சூப்பராக இருக்கும் பொரியல். நம்ம ஹோட்டல் ஸ்டைலை கூட மிஞ்சிடலாம் சொல்லலாம். இதில் தேவைன்னா நீங்கள் வந்து பெருங்காயம் போடுறோம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேர்க்கல.
பாருங்கள், தண்ணி கொஞ்சோண்டு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நாங்கள் போட்டிருக்கோம்ல தண்ணி, கொஞ்சோண்டு இந்த ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுன்னா போதும். பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லாம் அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நம்ம பாருங்கள், இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப தண்ணியும் இல்லை, ரொம்ப கெட்டியும் இல்லை, மீடியம் இதில் இருக்குது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. இந்த சமயத்தில் உப்பும் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவ்வளோதான், ஆஃப் பண்ணி மூடி போட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓமம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு 2 பிஞ்ச் ஓமம், ஒரு 2 பிஞ்ச் சீரகம், கொஞ்சோண்டு உப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு கோதுமை மாவில் நல்லா பிசைஞ்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சோடா எதுவும் நாங்கள் ஆட் பண்ணல. வெறும் மாவு, உப்பு, சீரகம், ஓமம், எண்ணெய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். கடலக்கொட்டை எண்ணெய் போட்டு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுட்டு பூரி சுட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம பூரி ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கு பூரி உருளைக்கிழங்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க. பாருங்கள், இந்த பூரி வந்து இப்போ நம்ம வந்து சுட்டுட்டோம். சூப்பராக நம்ம பூரி ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பூரியோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது இந்த பனி காலத்துக்கும் இதுக்கும் டிஃபனில் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனர்ஜெட்டிக்காக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. காலையில் செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் ஹெல்த்தியான ஃபுட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம பூரி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். சுடு சுடாக உருளைக்கிழங்கு பொரியல். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இந்த பைட் உங்களுக்கு எல்லோருக்கும் பாய். அல்லா ஹாஃபீஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.